Urban Green சேனலின் அன்பான வணக்கங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் மற்றும் இந்நாள் இனிய நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். என்றும் போல் இன்றும் என் மாடித்தோட்டத்தில் உள்ள ரோஜா செடிகளுக்கு நன்கு நீர் தெளித்த பின் மெக்னீசியம் சல்பேட் எனும் உரத்தை வழங்க இருக்கிறேன். ரோஜாக்கள் நைட்ரஜன், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதற்கு மெக்னீசியம் உதவுகிறது. மெக்னீசியம் குளோரோபில் உற்பத்திக்கு உதவுகிறது. இது இலைகளுக்கு பச்சை நிறத்தை அளிக்கிறது. தேசிய தோட்டக்கலை சங்கத்தின் சோதனைகளாக epsam உப்புடன் உரமிட்ட ரோஜாக்கள் புஷ்ஷியாக வளரும் என்பதை, அதிக பூக்களை உற்பத்தி செய்கின்றன என்பதையும் உறுதிப்படுத்துகின்றன. லிட்டருக்கு ஒரு கிராம் வீதம் தேவையான அளவு நீரில் கலந்து உபயோகப்படுத்தவும். தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் லைக்கும் சப்ஸ்கிரைபும் செய்யவும். மீண்டும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.